வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? நேற்று புதுக்கோட்டை மீட்டிங் முடிஞ்ச பிறகு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா திருச்சி பயணம் மேற்கொண்டிருக்காரு. திருச்சியில நட்சத்திர ஹோட்டல்ல பாஜகவுடைய மையக்குழு கூட்டம் நடந்திருக்கு. இந்த மையக்குழு கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி இருக்காருல்ல, அவர்கிட்ட ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடத்தியிருக்காரு. edappadi palanisamy அவர்கள் தன் சார்பாக எஸ்பி வேலுமணி அவர்களை மீட்டிங்க்கு அனுப்பி வைத்ததாக செய்திகள்ல பார்க்குறோம். இப்போ இதுதான் இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசுபொருள். முதல்ல மையக்குழு கூட்டத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டது? மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், பாஜகவுடைய தேசிய மகளிர் அணியுடைய தலைவியும் கோவை தெற்குடைய சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் அவர்கள், முன்னாள் கவர்னர் தமிழிசை அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள், இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள், இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இந்த மீட்டிங்ல அமித்ஷா திட்டவட்டமாக என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அதிக இடத்தில் தாமரை போட்டியிட உள்ளதால் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தியிருக்காரு. அப்ப அதிக இடத்துல இந்த வாட்டி போட்டியிட போறாங்க பாஜக அப்படிங்கிறத அமித்ஷா திட்டவட்டமாக உறுதிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் அனைத்து சமுதாய தலைவர்களையும் சந்தித்து நம்ம கூட்டணிக்கு ஆதரவு திரட்ட வேண்டும், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்கள் பண்ணிருக்கு, ஒவ்வொரு சமுதாய தலைவர்களுக்கும் எப்படிப்பட்ட அங்கீகாரம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத சமுதாய தலைவர்களை சந்தித்து நம்ம கூட்டணிக்கு ஆதரவு திரட்டணும் அப்படின்னும் அமித்ஷா அறிவுறுத்தியிருக்காரு. இதுல நிறைய மீடியாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறுபது தொகுதிகளில் தாமரை சின்னம் போட்டியிடணும் அப்படின்னு எஸ்பி வேலுமணி கிட்ட அமித்ஷா கேட்டதாக செய்திகள்ல பார்க்குறோம். அறுபது தொகுதிகளில் தாமரை அப்படின்னா டெஃபினட்டா லாஸ்ட் ஃபோர் இயர்ஸா அண்ணாமலையுடைய உழைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த உழைப்புக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். த்ரீ பர்சன்டேஜ் ஃபோர் பர்சன்டேஜ்ல இருந்து டுவெல் பர்சன்டேஜுக்கு பாஜகவை அண்ணாமலை உயர்த்தி இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தொகுதி பங்கீடு இருக்கணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலை எப்பெல்லாம் பாஜக தலைவர்களை சந்திக்கிறாரோ தொடர்ந்து வலியுறுத்தி வராரு. சமீபத்தில் கூட டெல்லி போயிருந்தாருல, அமித்ஷாவை சந்திச்சாரு. அந்த மீட்டிங்லையும் அண்ணாமலை இதை தான் சொல்லியிருக்காரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் bjp உடைய ஓட் ஷேர் அடிப்படையில் தொகுதிகள் அலாட் பண்ணா பாஜக அடுத்த கட்டம் நகருவதற்கு ஒரு பேஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னதை அமித்ஷா கெட்டியா பிடிச்சிருக்காரு. டார்கெட்டை எப்போதும் ஹையா வச்சுக்கணும், அப்பதான் ஓரளவு மீடியமாவது நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அறுபது தொகுதி அப்படிங்கிறத டார்கெட்டாக வச்சாதான் நாற்பது நாற்பத்தஞ்சு தொகுதி, சரி அட்லீஸ்ட் நாற்பது தொகுதியிலையாவது போட்டியிட முடியும். முப்பது முப்பத்தஞ்சு போதும் அப்படின்னு சொன்னா edappadi palanisamy இருபத்தஞ்சு தொகுதியை தான் கொடுப்பாரு.
அதற்கு அமித்ஷாவும் அண்ணாமலையும் இடம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை பாஜக தொண்டர்களுக்கு இருக்கு. அமித்ஷா சொன்ன மாதிரி அறுபது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு நம்பரு. தமிழக மீடியாக்கள் அப்படிதான் செய்திகளை வெளியிடுறாங்க. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதை விட சந்தோஷமான ஒரு செய்தி வேற எதுவும் இருக்க முடியாது அப்படின்னு பாஜகவினர் ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் யோகி ஆதித்யநாத் அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். லக்னோ பக்கத்துல ஓய்வு பெற்ற ராணுவ வீரருடைய மகள், ராணுவ வீரரும் மகளும் வசித்து வராங்க ஒரு வீட்டில். திடீர்னு அப்பா இறந்து போயிடுறாரு. அப்பா மேல அவ்வளவு பாசம் பொண்ணுக்கு. அப்பா இறந்து போனதை தாங்க முடியல பொண்ணுனால. அந்த பிரிவு தாங்க முடியாம மன அழுத்தத்துக்கு உட்பட்டு அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவராக ஆயிடுறாங்க. பிறகு அவங்கள பக்கத்தில் இருக்கிறவங்களாம் மீட்டு மனநல காப்பகம் இருக்குல்ல, அந்த காப்பகத்தில் அட்மிட் பண்றாங்க. வீடெல்லாம் பூட்டிட்டு காப்பகத்தில் அட்மிட் பண்றாங்க. அந்த காப்பகத்தில் சில மாதங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு பழைய நிலைக்கு திரும்புறாங்க அந்த பெண். வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்களுடைய வீடு அவங்களோட தான் இல்லை, வேற எவனோ போலியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி, அதான் வீட்டில் யாருமே இல்லை இல்லை, ஒரே ஒரு பொண்ணு, அப்பாவும் செத்து போயிட்டாரு, பொண்ணு தான், அந்த பொண்ணுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. வீடை நம்ம எடுத்துக்கலாம் போலியான டாக்குமெண்ட்டை கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் மனோஜ் பலவிந்தர் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து ட்ரை பண்ணி போலி டாக்குமெண்ட்ஸை வச்சு இவங்க பேர்ல வீடை வந்து மாத்திட்டானுங்க. அந்த பெண் சிகிச்சை முடிஞ்சு திரும்பி வந்து பார்த்தா இது கேட்டோன்னு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதிர்ச்சி அடைஞ்சவங்க சிஎம் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு முதல்வரை போய் சந்திக்கிறாங்க யோகியை. கடந்த முப்பதாம் தேதி யோகியை சந்திக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் இடையில முப்பத்தி ஒன்னாம் தேதி முடியுது. ஒன்னாம் தேதி அந்த வீடையே அந்த பெண்ணுக்கு புத்தாண்டு பரிசாக மறுபடியும் அவங்க பேரில் டாக்குமெண்ட் எல்லாம் வந்து ஷிஃப்ட் பண்ணி மாற்றி புத்தாண்டு பரிசாக யோகி வழங்கியிருக்காரு. இந்த தகவல் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. யோகிக்கு பாராட்டு மழை குவிந்து வருது. இந்த மோசடியில் ஈடுபட்ட மனோஜ், பலவிந்தர் ரெண்டு பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவனுங்க இது மாதிரி எங்கெங்க ஃபோர்ஜரி பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இப்ப தீவிரமா ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க யூபி கவர்மெண்ட். எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு பலர் பாராட்டுறாங்க. யோகி ஆதித்யநாத் இரண்டாவது முறையாக யூபியுடைய சிஎம் ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கான முக்கிய காரணமே இதுதான். பெண்களுக்கு பாதுகாப்பு. முன்னாடியெல்லாம் ஜங்கிள் ஆட்சி, ஜங்கிள் ராஜ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, காட்டாட்சி நடந்து இருந்துச்சு அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாடி பீரியட்ல. யோகி வந்ததுக்கு அப்புறம் தான் சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தப்பட்டுச்சு. இதன் எதிரொலியாக தான் இரண்டாவது முறையாக சிஎம் ஆக யோகி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அடுத்த தேர்தலையும் யோகி தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.